தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை அரும்பாக்கத்தில் தேங்கிய மழை நீரில் நடந்து சென்ற சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிருக்கு போராடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இளைஞர் ஒரு ஒருவர் அவரை மீட்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்போது பார்த்து வருகிறோம். மின்சாரம் தாக்கியதில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஏழு வயது சிறுவனை இளைஞர் ஒருவர் காப்பாற்றியிருக்கிறார்.
இல்ல இல்ல இங்க ஷாக் அடிக்காது.
சென்னை அரும்பாக்கத்தில் மின்சாரம் பாய்ந்து சிறுவன் ஒருவன் உயிரா உயிருக்கு போராடிய நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. மின்சாரம் தாக்கியதில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஏழு வயது சிறுவனை இளைஞர் ஒருவர் மீட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப அரும்பாக்கம் பகுதியில மின்சாரம் தாக்கி ஒரு சிறுவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது? இது தொடர்பான சிசிடிவி காட்சி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறுவனின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, கடந்த பதினாறாம் தேதி கோடை வெயில் கொளுத்திய நிலையில் ஒரே நாளில் இரண்டு மணி நேரம் பலம் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக சென்னையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் சாலைகளில் தேங்கியிருந்தது. இந்த நிலையில்தான் அரும்பாக்கம் பகுதியில் உள்ள அதே பகுதியை வசித்து வரும் ராபர்ட் என்பவரின் மகன், ஒன்பது வயது ஒன்பது வயது மகன். இவர் அதே பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். பதினாறாம் தேதி மழை பெய்தவுடன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்த சிறுவன் அதே பகுதியில் நடந்து வந்த போது அங்கு இருந்த மின்சார பெட்டியில் மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. மழை நீரும் இருந்ததால அங்க மின்சாரம் பாய்ந்ததில் சிறுவன் பலத்த பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வழியாக இருசக்கரத்தில் வந்த நபர் அந்த நபரை சமயோசித்த தினமாக அவரை காப்பாற்றி இருக்கிறார். அந்த சிறுவனை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த ஒரு மணி நேரம் பெய்த அந்த மழையின் காரணமாக அந்த பகுதி முழுவதும் வெள்ளக்காடாய் காட்சியளித்ததன் காரணமாக அந்த மின்சார பெட்டியில் ஏற்பட்ட மின்கசிவின் காரணமாகவும் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. தற்போது அந்த சிசிடிவி காட்சியை வெளியாகி இருக்கிறது. இந்த ராபர்ட்டின் மகன் தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது. இந்த பூந்தமல்லியை சேர்ந்த அந்த நபர் இருசக்கர வாகனத்தில் வரும்போது குழந்தை மின்சாரம் தாக்கி பாதிக்கப்பட்டிருந்த போது சற்றும் பொருட்படுத்தாமல் அந்த குழந்தையை காப்பாற்றியிருக்கிறார். அது தொடர்பாக தற்போது அரும்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த மின்சார வாரியத்தின் அலட்சியம் காரணமாகவே இந்த இது போன்ற பாதிப்பு ஏற்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராம்குமார்.